ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான சனா தம் பிரியாணி அரை கிலோவில் குக்கரில் கொஞ்சம் கூட குழையாமல் அரிசி பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பர்ஃபெக்டாக எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இதே மெத்தடை யூஸ் பண்ணி மற்ற பிரியாணி எல்லாமே கூட நீங்கள் வந்துட்டு நல்லா சூப்பராக செய்ய முடியும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணியை செஞ்சுட்டு இது கூட கொஞ்சம் புதினா சட்னி, புலாவ் பிரியாணிக்கெலாம் சூட் ஆகிற மாதிரியான இந்த புதினா சட்னி இதை பார்த்திங்கன்னா நான் முன்னாடியே நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த சட்னியை கொஞ்சம் வச்சுட்டு ஒரு ஆம்லெட் வறுத்து வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். ஸோ வாங்க இந்த தம் பிரியாணியை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குக்கர் வச்சுட்டு ஒரு 100 ml அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு அன்னாசிப்பூ, 2 பிரிஞ்சலை, ஒரு 4லேருந்து 5 துண்டு பட்டை, 5 கிராம்பு, 5 ஏலக்காவை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக புதினா, அதாவது அரை கிலோவுக்கு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு புதினாவை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மற்ற பிரியாணியாக இருந்தாலுமே வந்துட்டு சிக்கன், மட்டன் இந்த மாதிரி பிரியாணிக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதே மெஷர்மெண்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம். புதினா நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அதை இந்த எண்ணெயில் சேர்த்திட்டு நல்லா அதோட கலர் மாறி வர வரைக்கும் வதக்கிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அப்போது வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா ஈஸியாக வதங்கிரும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நல்லா பெரிய சைஸில் இருந்துச்சுன்னா 2 தக்காளி, இல்லை குட்டி குட்டியாக இருக்குன்னா ஒரு 3 தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதை இந்த எண்ணெயில் சேர்த்திட்டு நல்லா குழஞ்சி வர வரைக்கும் வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா வேக வச்ச சனாவை பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு 50 கிராம் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கரெக்டாக அளவு தெரியலனா 10 ரூபாய் தயிர் பாக்கெட்டில் ஒரு பாதி பாக்கெட் அளவு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு 4லேருந்து 5 பச்சை மிளகாவும் கூடவே கொஞ்சமாக நறுக்குன மல்லித்தழையும் சேர்த்திட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு பாதி லெமனை கொட்டை எடுத்துகிட்டு புழிஞ்சு விட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு எண்ணெய் இந்த மாதிரி மிதந்து வந்ததுக்கப்புறமா நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா சீரக சம்பாவோ இல்லை பாஸ்மதி ரைஸ்லையும் செஞ்சிங்கன்னா 1க்கு 1.5 அளவில் ஆட் பண்ணணும். அதாவது ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் அளவு தண்ணி ஆட் பண்ணணும். நான் பார்த்திங்கன்னா புல்லட் ரைஸ் எடுத்திருக்கேன். ஸோ ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.75 கிளாஸ் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணி கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். அரிசியை பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டிட்டு தான் நம்ம பார்த்திங்கன்னா எப்போவுமே பிரியாணியில் ஆட் பண்ணணும். நம்ம வந்து பிரியாணி பாத்திரத்தில் செஞ்சாலும் சரி, இல்லை இந்த மாதிரி குக்கரில் செஞ்சாலும் சரி, அந்த தண்ணியை வந்துட்டு நம்ம அந்த ரைஸை வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டிட்டு தான் நம்ம அரிசி இதில் ஆட் பண்ணணும். அப்படி இல்லைனா நமக்கு பிரியாணியில் தண்ணி அளவு ஜாஸ்தியாகி ரைஸ் வந்து குழஞ்சி போகிறதுக்கான சான்ஸ் நிறையா இருக்குது. ஸோ இது ஒன்று வந்து நீங்கள் ரொம்பவே கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும் பிரியாணி செய்யும்போது. இப்போ நல்லா ஒரு தடவை கிளறிட்டு நம்ம உடனே குக்கர் மூடியை போட்டு மூடக்கூடாது. இந்த தண்ணி வத்துற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றுனதுமே குக்கர் மூடியை போட்டுட்டு மூடி விட்டுருவீங்க. ஆனால் பிரியாணின்ட்டு இல்லை, வேறு எந்த ஒரு ரைஸ்க்குமே வந்துட்டு நம்ம தண்ணி ஊற்றுறதுமே பார்த்திங்கன்னா குக்கரை மூடக்கூடாது. அந்த தண்ணி வத்துற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போது தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு தடவை நல்லா கிளறிட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு லோ ஃப்ளேமில் கொஞ்சம் நேரம் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் நம்ம விட்டுறணும். இப்போ 3 அடுப்பு இருக்குன்னா அதில் சின்ன அடுப்பு இருக்கும் இல்லையா, அதில் வச்சுட்டு நம்ம தம்முக்கு விட்டுறணும். பிரியாணி பாத்திரத்தில் எப்படி நம்ம பிரியாணியை தம்முக்கு விடுவோமோ அதே மாதிரி குக்கர்லேயும் பார்த்திங்கன்னா நம்ம தம்முக்கு விட்டுறணும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ரைஸ் வந்து குலையாது, அடியும் பிடிக்காது, ப்ளஸ் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக பிரியாணி நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் எந்த ஒரு பிரியாணி செஞ்சாலும் இந்த மெத்தடையே நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் மூடி போட்டுட்டு நம்ம விடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு விசில் அவ்வளோ சீக்கிரம் வராது. ஸோ வந்து நம்ம டைம் கணக்கு வச்சுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கணும். பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், அந்த ரைஸ் பாருங்கள் நல்லா சூப்பராக வெந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி கிளறும் போதும் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு உதிரி உதிரியாக இருக்கும். அவ்வளோதாங்க, இந்த சூப்பரான சனா தம் பிரியாணியை ஒரு புதினா துவையலோட ஒரு ஆம்லேட் வறுத்து வச்சுட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.